வணக்கம், என் பேர் அகிலா, மனநல ஆலோசகர். இந்த வீடியோவில் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மன ரீதியாக எப்படி பாதிக்கப்படுறாங்க, அப்படி அதே சமயத்தில் மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது உடல் ரீதியாக எந்த அளவுக்கு அறிகுறிகள் வெளிப்படுது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடல் எடை கூடுறதா இருக்கட்டும், இல்லை களைப்பாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து முன்னாடி செஞ்சுட்டு இருந்த வேலைகளை ஒரு ஆர்வம் குறைந்து ஆர்வம் இல்லாமல் ஒரு ஈடுபாடு இல்லாமல் காட் காட்டுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உடல் பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக், கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இல்லையா? ஸோ அப்படி முக்கியமாக இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மன ரீதியாக எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னு பல உதாரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக மூணு உதாரணங்களை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா தைராய்டு. இந்த தைராய்டுக்கும் மனநல பிரச்சனைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து தைராய்டோட முக்கியமான செயல்பாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தைராய்டு வந்து நம்ம உடலில் வந்து ரொம்ப மிக முக்கிய பங்கு வகிக்குது இல்லையா? பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு ஃபங்க்ஷன் வந்துட்டு நம்ம ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு செரிமான மண்டலம், இல்லைனா நரம்பு மண்டலத்தை வந்து சீர் செய்கிறது, நம்மளோட கார்டியாக் பெர்ஃபார்மன்ஸை வந்து அதிகரிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்துட்டு இந்த தைராய்டோட செயல்பாடுகள் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட மூளையில் இருக்கிற கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை ரெகுலேட் பண்ணுறதுமே வந்துட்டு இந்த தைராய்டோட ஃபங்க்ஷன் தான். ஸோ இப்போ இருந்தே புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம உடல் ரீதியான இருக்கிற பிரச்சனைகளுக்கு மன ரீதியாக எந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம். அதாவது இப்போது தைராய்டில் வந்து இரண்டு விதம் இருக்குது. அதாவது ஹைப்போ தைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம். இந்த ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட உடலில் வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து போதிய அளவுக்கு குறைவாக சுரக்கும் பொழுது நமக்கு ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் ஏற்படும் பொழுது கட்டாயமாக மன ரீதியான பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய மன அழுத்தமும் ஏற்படுது அப்படின்னு தான் சொல்லப்படுது. மன அழுத்தம் அப்படின்னா என்னன்னா, களைப்பாக இருக்கிறது, முன்னாடி செஞ்சுட்டு இருந்த விஷயத்தில் வந்து ஒரு ஆர்வம் குறையிறது, ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, இல்லை தொடர் அழுகை, கவலை, தற்கொலை எண்ணங்கள், இந்த மாதிரியான பலவிதமான அறிகுறிகள் வந்து ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் தைராய்டிசம். இந்த ஹைப்பர் தைராய்டிசம்ல வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன் வந்துட்டு போதிய அளவிற்கு அதிகமாக சுரக்கும் போது இந்த ஹைப்பர் தைராய்டிசம் ஏற்படுது. ஸோ இந்த ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கிறவங்க அவங்களுக்கு மேபி ஆங்ஸைட்டி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளுமே வந்து அதிகமாக இருக்குது. ஆங்ஸைட்டிக்கான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பயம், பதற்றம், ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து முடிவெடுக்க முடியாமல் சிரமப்படுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு கவனமின்மை, இனம் புரியாத ஒரு பய உணர்வு, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் ஏற்படலாம். இதனால தான் எங்கள் கிட்ட வர பல பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஒரு மன ரீதியான பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய மனப்பதற்றமாக இருக்கட்டும், இல்லை மன அழுத்தமாக இருக்கட்டும், எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் டிஎஸ்ஹெச் அதாவது தைராய்டு ஃபங்க்ஷன் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிறோம். ஸோ அதோட இம்பேலன்ஸ்னாலேயும் இல்லை மால் ஃபங்க்ஷன்னாலேயும் மன அழுத்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது சர்க்கரை. இந்த சர்க்கரைக்கும் மனநலத்துக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா, பொதுவாகவே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து சர்க்கரை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இல்லாதவங்களோட எண்ணிக்கை வந்து மிக குறைவாகவே இருக்குது. இதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் முறையும் உணவு பழக்க வழக்கமும் தான் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சர்க்கரை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதாவது அதனால தான் இதை வந்து முன்னொரு காலத்தில் வந்து பணக்கார வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த சர்க்கரையினால மன ரீதியான பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம், மனப்பதற்றம் ஏற்படுறதை விட, அதாவது சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா தெரிய வந்ததுக்கு பிறகு சமாளிக்க முடியாம சிரமப்படுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த மனப்பதற்றமும் மன அழுத்தமும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சர்க்கரையினால இல்லை, மேபி அதை சமாளிக்க தெரியாம சிரமப்படுறவங்களுக்கு இந்த மன ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்துட்டு இப்போ சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னா அதை வந்து சமாளிக்க முடியாம சிரமப்படுறவங்களோட மனநிலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதோ, அப்படி இல்லைன்னா வந்து இப்போ இன்சுலின் இருக்குது, ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சில டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், பரிசோதனைகள் மேற்கொள்ளணும் அப்படின்றதா இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு கரெக்டான தேதியில் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையாக இருக்கட்டும், இது எல்லா விதமான விஷயங்களுமே வந்துட்டு அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறது வந்து சிரமமாக இருக்கும். ஸோ இந்த நிலையில தான் அவங்களுக்கு வந்து பதற்றமோ இல்லை மனசோர்வோ ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆராய்ச்சிப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதினாலு சதவீத சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்துட்டு கட்டாயமாக ஜிஏடின்னு சொல்லக்கூடிய ஜென்ரலைஸ்ட் ஆங்ஸைட்டி டிசார்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பங்கு பெறாத இல்லைன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் இருக்கிற சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்துட்டு இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு வந்துட்டு அவங்களுக்கு ஃபுல் ப்ளோன் ஆங்ஸைட்டி சிம்டம்ஸ் இல்லைனாலும் ஒரு சில மனப்பதற்ற அறிகுறிகள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்றது தான் சொல்லப்படுது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து டெஸ்ட் இப்போ இது அதுக்கான ஒரு மாதம் மாதம் எடுக்கிற ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா வேண்டாம், நான் டெஸ்ட் எடுத்தால் எனக்கு வந்து இன்னும் அதிகமாக இருக்குமோ, இல்லை மா டாக்டர்ஸ் வந்து இன்னும் பலவிதமான மாத்திரைகள் கொடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறதுனாலேயே டெஸ்ட் எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து மேற்கொள்கிறதுக்கோ அவங்க வந்து பின்தங்குவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக வந்துட்டு ஐபிஎஸ், அதாவது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. இதை தமிழில் சொல்லணும் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் வந்துட்டு ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஐபிஎஸ்க்கும் இந்த மனநலத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்துட்டு இந்த முதல்ல அதற்கு முன்னாடி ஐபிஎஸோட அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது வயிறு வலியாக இருக்கட்டும், வயிறு இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறது இல்லை மலம் கழிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு வயிறு வந்து பிடிச்சு இழுக்கிற மாதிரியான ஒரு உண உணர்வு, இந்த மாதிரியான பலவிதமான அறிகுறிகள் இருக்கிறது தான் ஐபிஎஸ், அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லுவோம். ஆனால் இதுக்கும் மனநலத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த ஐபிஎஸ் ஏற்படலாம். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து ரிலீஸ் ஆகுறதுனால நிறைய நெகட் நம்மளோட கட் வந்து நெகட்டிவாக வந்து இம்பேக்ட் ஆகுறனால தான் இந்த மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுது. ப்ளஸ் இதனால உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றது தான் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்துட்டு இப்போ எங்ககிட்ட வர நிறைய பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஐபிஎஸ்க்கு முன்னாடி ஒருவேளை அல்சராக இருக்குமோ, இல்லை வேறு ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்குமோன்னு பயந்துட்டு முதல்ல போயிட்டு ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனை போய் பார்க்குறாங்க. அங்கே வந்துட்டு ஐபிஎஸ்க்காக எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரியாகாத கட்டத்தில் மேபி நீங்கள் சைக்காட்ரிஸ்ட்டை போய் பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இங்கே வரும்பொழுது எங்களுக்கு வந்துட்டு ஆங்ஸைட்டி இல்லை டிப்ரெஷன்னு தெரிய வருது. அந்த சமயத்தில் வந்துட்டு நாங்கள் ஆங்ஸைட்டிக்கும் டிப்ரெஷனுக்கும் ட்ரீட் பண்ணும் பொழுது கட்டாயமாக இந்த இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஐபிஎஸ் பிரச்சனையும் சரியாகும் அப்படின்றத நம்ம இதிலிருந்து எளிமையாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆராய்ச்சிப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த சர்வேல வந்துட்டு இந்த ஐபிஎஸ் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம் உள்ள பேஷண்ட்ஸ் வந்துட்டு நாற்பத்தி நாலு சதவீதம் வந்துட்டு ஆங்ஸைட்டி உள்ள பேஷண்ட்டாக இருக்காங்க. அதே மாதிரி எண்பத்தி நாலு சதவீதம் உள்ள பேஷண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு டிப்ரெஷனும் சேர்ந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஏற்படும் பொழுது நம்ம உடனே அதை அலர்ட் ஆகி வேறு எதுவும் பிரச்சனைகளாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பல்வேறு விதமான ஸ்டெப்ஸை வந்து நம்ம எடுக்கிறோம். அதே முக்கியத்துவத்தை கண்டிப்பாக நம்ம மனநலத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்றதான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் இல்லாமல் ஒரு மனநலம் கிடையாது, மனநலம் இல்லாமல் உடல் நலமும் நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ரெண்டுமே ஒருங்கிணைந்தது தான். அதனால் ரெண்டுக்குமே சரிசமமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதான் நான் பதிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய விழிப்புணர்வு இருக்குது. அதாவது உடல் ரீதியான பிரச்சனையோ மன ரீதியான பிரச்சனையோ அதற்கான சிகிச்சை முறைகள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய விதமான மக்கள் இருக்காங்க. ஆனால் இன்னும் சிலர் ஏதாவது ஒரு நோயை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றனாலே பயம், பதற்றம், இல்லை நமக்கு வேறு எதுவும் மாத்திரைகள் கொடுத்துருவாங்களோ, இல்லை வேறு எதுவும் தவறான முறையில் வந்துட்டு சிகிச்சை முறைகளை சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு சில சாதாரண பரிசோதனைகள் எடுக்கிறதுக்கே பின்தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு முன்கூட்டியே நம்ம ஒரு விஷயம், ஒரு நோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம சரியான விதத்தில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கை தரம் மேம்படும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி.